ராஷ்டிரிய ஜனதா தள எம்எல்ஏ தேஜஸ்வி யாதவ் நிதிஷ்குமாரை கடுமையாக பேசியுள்ளார். இனி உங்களுக்கு பதிலாக உங்கள் மருமகனாகிய நான் மோடிக்கு எதிராக கொடியேந்துவேன் என்று பேசி பீகார் அரசியலில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளார். பீகார் சட்டப்பேரவையில் பிப்ரவரி 12ஆம் தேதி நடந்த நம்பிக்கை வாக்கெடுப்பில் நிதிஷ்குமார் அரசு வெற்றி பெற்றுள்ளது. நிதிஷ்குமார் அரசுக்கு 129 எம்எல்ஏக்கள் ஆதரவாக வாக்களித்தனர். அதே நேரம் ராஷ்டிரிய ஜனதா தளம், காங்கிரஸ் மற்றும் இடது முன்னணி ஆகிய எதிர்க்கட்சிகள் வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளாமல் வெளிநடப்பு செய்தனர். வாக்கெடுப்புக்கு முன்னதாக ராஷ்டிரிய ஜனதா தள கட்சி எம்எல்ஏவும் பீகார் முன்னாள் துணை முதல்வருமான தேஜஸ்வி யாதவ் சட்டப்பேரவையில் பேசினார். அவரது பேச்சு பீகார் அரசியல் களத்தில் கவனம் பெற்றுள்ளது. அவையில் பேசிய தேஜஸ்வி, நாங்கள் உங்களை ஒரு குடும்ப உறுப்பினராக நினைத்தோம். நீங்கள் முன்பு பாஜகவை கடுமையாக எதிர்த்து பேசினீர்கள். இப்போது பாஜகவிற்கு போர்க்கொடி தூக்குகிறீர்கள். இப்போது அவர்களை புகழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இப்போதாவது பிரதமர் மோடி நீங்கள் அணி மாற மாட்டீர்கள் என்று உத்தரவாதம் கொடுக்க இயலுமா என தெரியவில்லை. இருக்கட்டும், நீங்கள் மோடிக்கு எதிராக உயர்த்திய கொடியை இனி உங்கள் மருமகனாகிய நான் ஏந்துவேன். ஐக்கிய ஜனதா தள எம்எல்ஏக்களுக்கு நான் ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். அவர்கள் இன்னொரு முறை மக்களை சந்திக்கும் போது அவர்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்க வேண்டும் என்பதை உணர்ந்தீர்களா? அவர்கள் உங்களிடம் ஏன் நிதிஷ்குமார் 3 முறை பதவியேற்றார் என வினவினால் நீங்கள் என்ன சொல்வீர்கள்? அன்று மோடியை விமர்சித்தீர்கள், இன்று புகழ்கிறீர்களே எனவும் கேட்பார்கள். அதற்கு என்ன பதில் சொல்வீர்கள்? எதுவாக இருப்பினும் நாங்கள் முதல்வர் நிதிஷ்குமாருக்கு உரிய மரியாதையை செலுத்துவோம். ஆனால் ஆளும் ஐக்கிய ஜனதா தளத்தை தொடர்ந்து எதிர்ப்போம். பீகார் முதல்வராக 9 முறை பதவியேற்றதற்காக நிதிஷ்குமாருக்கு நன்றி என்று தேஜஸ்வி யாதவ் பேசியுள்ளார். முன்னதாக நம்பிக்கை வாக்கெடுப்பின் போது ராஷ்டிரிய ஜனதா தள எம்எல்ஏக்கள் சேட்டன் ஆனந்த், நீலம் தேவி, பிரகலாத் யாதவ் ஆகியோர் ஆளுங்கட்சி உறுப்பினர்கள் வரிசையில் அமர்ந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. வாக்கெடுப்பு முடியும் வரை எம்எல்ஏக்கள் அவரவர் இருக்கையில் வந்து அமருங்கள், இல்லை என்றால் உங்கள் வாக்குகள் செல்லுபடியாகாது என ராஷ்டிரிய ஜனதா தள தலைவர் தேஜஸ்வி யாதவ் எச்சரிக்கை விடுத்தார் என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது.